வணக்கம். அருள்மிகு நல்லூர் கந்தசுவாமி பெருமான் திருக்கோயிலின் அருளையும் ஆசீர்வாதங்களையும் வேண்டி அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைய நாள் நமக்கு என்னென்ன ஆசீர்வாதங்களை கொண்டு வரப்போகிறது, என்னென்ன சவால்களை எதிர்கொள்ளப் போகிறோம் என்பதை அறிந்து கொள்ள இந்த நவம்பர் மாதத்தின் எட்டாம் திகதி இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து சனிக்கிழமைக்கான சிறப்பம்சங்களை வழங்க வந்துள்ளேன். இன்று விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதத்தின் இருபத்து இரண்டாம் திகதி. இன்றைய பஞ்சாங்கம் சுருக்கமான பார்வை. இன்று காலை ஏழு மணி முப்பத்து இரண்டு நிமிடங்கள் வரை திருதியை திதி உள்ளது. அதன் பிறகு சதுர்த்தி திதி அதிகாலை நான்கு மணி இருபத்து ஐந்து நிமிடங்கள் வரை நீடிக்கும். பின்னர் பஞ்சமி திதி தொடங்கும். நட்சத்திரத்தைப் பொறுத்தவரை இன்று இரவு பத்து மணி இரண்டு நிமிடங்கள் வரை மிருகசீரிஷம் நட்சத்திரம் நீடிக்கும். அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம் தொடங்கும். இன்றைய யோகம் சிவயோகம் மாலை ஆறு மணி முப்பத்து ஒரு நிமிடங்கள் வரை நீடிக்கும். அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய கரணம் விஷ்டி காலை ஏழு மணி முப்பத்து இரண்டு நிமிடங்கள் வரை. அதன் பிறகு சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணி எட்டு நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்து ஆறு நிமிடங்கள். இன்றைய முக்கிய சுப அசுப நேரங்கள். இன்றைய அபிஜித் முகூர்த்தம் காலை பதினோரு மணி இருபத்து ஒன்பது நிமிடங்கள் முதல் பகல் பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை அமிர்த காலம். இன்று பிற்பகல் இரண்டு மணி எட்டு நிமிடங்கள் முதல் மூன்று மணி முப்பத்து நான்கு நிமிடங்கள் வரை பிரம்ம முகூர்த்தம். அதிகாலை நான்கு மணி முப்பத்து இரண்டு நிமிடங்கள் முதல் ஐந்து மணி இருபது நிமிடங்கள் வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி இருபத்து ஆறு நிமிடங்கள் வரை யமகண்டம். இன்று பிற்பகல் ஒரு மணி பதினெட்டு நிமிடங்கள் முதல் இரண்டு மணி நாற்பத்து நான்கு நிமிடங்கள் வரை குளிகை. இன்று காலை ஆறு மணி எட்டு நிமிடங்கள் முதல் காலை ஏழு மணி முப்பத்து நான்கு நிமிடங்கள் வரை. இன்று சூலம் கிழக்கு திசையில் உள்ளது. ஆகையால் கிழக்கு திசை நோக்கிய பயணங்களை தவிர்க்கலாம். தவிர்க்க முடியாத பயணங்களுக்கு தயிர் பரிகாரம் செய்து பயணத்தைத் தொடங்கலாம். சந்திராஷ்டமம் எச்சரிக்கை. இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு சித்திரை கடைசி இரண்டு பாதம், சுவாதி விசாகம் முதல் மூன்று பாதம் சந்திராஷ்டமம் உள்ளது. துலாம் ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் புதிய முயற்சிகளில் கவனம் தேவை. தேவையற்ற மன உளைச்சல்களைத் தவிர்க்கவும். பொறுமையும் நிதானமும் அவசியம். பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய பலன்கள். மேஷம், இன்று புதிய உறவுகள் மலரும். நிதி நிலைமை உயரும், செலவுகளும் அதிகரிக்கும். காதல் வாழ்க்கை இனிக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ரிஷபம், அதிகாரம் மிக்கவர்களின் ஆதரவு கிடைக்கும். கடந்த கால முதலீடுகள் லாபம் தரும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். மிதுனம், தாயாகப் போகும் பெண்கள் கவனமுடன் இருக்க வேண்டும்.
நிதி சிக்கல்கள் தீரும். துணையின் சோம்பேறித்தனத்தால் வேலைகள் தாமதப்படும். கடகம், பேசுவதற்கு முன் சிந்தியுங்கள். பிள்ளைகளால் பொருளாதார நன்மை. உறவுகளுடன் மகிழ்ச்சியான சந்திப்புகள். மன அமைதிக்குத் தோட்டம் செல்லலாம். சிம்மம், மகிழ்ச்சியான நாள். பயணத்தில் உடைமைகளில் கவனம். துணைவரின் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. இன்று வேலைகளை தள்ளிப் போடுவது நன்மையில்லை. கன்னி, வண்டி ஓட்டும்போது கவனம். எதிர்பாரா பணவரவு மகிழ்ச்சி தரும். சகோதரி திருமண ஏற்பாடு நல்ல செய்தி. துணையுடன் சிறந்த நாளாக அமையும். துலாம், டென்ஷனிலிருந்து விடுபடுவீர்கள். பழைய நண்பர் மூலம் வியாபார லாபம். காதல் வாழ்வில் பூக்கும். விருச்சிகம், பய உணர்ச்சிகளைத் தவிர்க்கவும். மாமியார் ஆதரவால் லாபம். ரொமான்டிக் சிக்கல்கள் மகிழ்ச்சி சேர்க்கும். ஆரோக்கியத்தில் கவனம். தனுசு, முதியவர்கள் சக்தியை பாசிட்டிவாகப் பயன்படுத்தவும். புதிய நிதி திட்டங்களில் கவனம். துணையுடன் சொர்க்கத்தை அனுபவிப்பீர்கள். மகரம், மது அருந்துவதை தவிர்க்கவும். வியாபாரத்தில் லாபம். பிள்ளைகள் மீது கவனம். துணையின் மனநிலை சரியில்லாததால் சலிப்பு ஏற்படலாம். கும்பம், மகிழ்ச்சியான இயல்பு மற்றவர்களை மகிழ்விக்கும். பண நிலைமை மேம்படும். திருமண ஒப்பந்தம் செய்ய நல்ல சமயம். துணையுடன் அமைதியான பொழுதைக் கழிப்பீர்கள். மீனம், நம்பிக்கை அதிகரிக்கும். பணத்தை சேமிக்க யோசியுங்கள். பழைய நண்பரை சந்திப்பது மகிழ்ச்சி தரும். காதல் புதிய உச்சத்தைத் தொடும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். இந்த பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் எங்கள் தமிழ்முரசு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யவும் செய்து தினசரி அப்டேட்களை பெறுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் இந்த வீடியோவை பகிர்ந்து அவர்களும் பலன் பெற உதவுங்கள். நன்றி. நாளை சந்திப்போம்.